Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சிம்பிளான டேஸ்டியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குன்னு பார்த்தீங்களன்னா நான் வந்து ஒரு 5 முட்டை எடுத்து நான் உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சீரகம் சேர்ந்த மாதிரி நான் வந்து பொடி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இது எல்லாம் சேர்த்து நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நீங்க பீட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களா நல்லா வந்து முட்டை வந்து நல்லா நுரைச்சி வரும். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சிம்பிளாவே சீக்கிரமா இந்த ரெசிபியை நம்ம செய்து முடிச்சிடலாங்க. பாருங்க, ஆயில் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வெங்காயம் அதிகமா நம்ம சேர்த்தோம்னா நம்ம சாதம் கூட எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் வந்து நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். அதிகமா வந்து தக்காளி பழம் சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் மொத்தமாவே 3 பேர் அளவுக்கு நான் வந்து சாதம் வந்து செய்ய போறேன். இப்போ இது நல்லா வந்து வதங்கி வந்ததுக்காகவும் நம்ம டோட்டலாகவும் உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துல உப்பு போட்டு நீங்க வடிச்சிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம முட்டையிலும் வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்துருக்கோம். நீங்க பார்த்து வந்து உப்பு சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்க குடமிளகாய் இருந்தா கூட நீங்க சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது வந்து நம்ம செய்துட்டு இருக்கிறது வந்து சிம்பிளான முறையில வந்து பேச்சுலர் கூட ஈஸியா செய்திடலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மெத்தட்ல வந்து செய்துட்டு இருக்கோம். நீங்க எக்ஸ்ட்ரா கூட வந்து முட்டை சேர்த்து செய்துக்கலாம். நான் மொத்தமா வந்து 5 முட்டை தாங்க எடுத்திருக்கேன். இப்ப இது நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு, பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கிட்டு நம்ம பீட் பண்ணி வச்சிருக்க முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளவு நுரைச்சி வந்திருக்குன்ட்டு. இப்ப ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே விட்டுடலாம், கிளறி கொடுக்க வேண்டாம். இப்ப இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து முட்டை வந்து வெந்து வந்திருக்கு. இப்ப இதை நம்ம கலரி கொடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம நல்லா வந்து கலரி கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தாதான் வந்து நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சாதத்தை இதோட வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீங்க சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, சாதம் சேர்த்தாச்சு. இப்ப நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். சிம்பிளான முறையில் வந்து நம்ம எக் ரைஸ் எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சிம்பிளா வந்து நம்ம ஈஸியா வந்து ஒரு 5 மினிட்ஸ்லயே இதை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.